श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमनवद्यगुणम्बुदाग्र्यम् नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तम् श्रीरङ्गनाथयतिशेखरम् आश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவஹ. நம சுபாய். இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் 159, 160 மற்றும் 161ன்னு சொல்லக்கூடிய மூன்று ஸ்லோகங்கள், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிற விஷயத்தை அனுபவிக்க இருக்கோம். இதற்கு முன்னாடி சென்ற வகுப்புல ஸ்லோகம் நம்பர் 158 வரைக்கும் பார்த்து முடிச்சிருந்தோம். அது என்ன ஸ்லோகம்? யத்ர க்வசித் விஹரதோபி பதாரவிந்தம் ரக்ஷ்யம் மயா ரகுபதேஹ இதி பாவயந்த்யா நிஸ்ஸேஷமேவ சகசா மணிபாதரக்ஷே நிஷ்கண்டகம் ஜெகதிதம் விததே பவத்யா அப்படிங்கிற ஸ்லோகத்தை கடைசியா நம்ம பார்த்து முடிச்சிருந்தோம். இந்த ஸ்லோகங்கள்லாம் எதுல வந்துட்டு இருக்கு? அதிகார பரிகிரக பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததி கீழே உள்ள ஸ்லோகங்களை நாம பார்த்துட்டு இருக்கோம். கடைசியா பார்த்த அந்த ஸ்லோகத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, சுவாமி தேசிகன் பாதுகை இடத்துல சொல்ற மாதிரி இருக்கு. ஏ பாதுகையே, பெருமாள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அதாவது ராஜ்யத்துல இருந்தாலும் சரி, காட்டுல இருந்தாலும் சரி, அவருடைய திருவடியை காப்பாற்றணும் அப்படிங்கிற பொறுப்பு உன்னுடையதுதான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீ என்ன பண்றனாக்கா கருதி இந்த லோகங்களை எல்லாம், இந்த லோகங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் ஒரு இடத்துல கூட சத்ருக்களே இல்லாமல் பண்ணிவிட்டாய் அப்படிங்கிற மாதிரி சுவாமி சொல்றார். அதுக்கு என்ன அர்த்தம், உட்கருத்து என்ன, தாத்பரியம் என்னன்னு பாருங்கோ. நல்ல ஆச்சாரியர்கள் என்ன பண்ணுவானாக்கா எல்லா ஜனங்களுக்கும் பெருமாளிடத்துல பிரீதியை உண்டு பண்ணினார்களாம். எப்படி வந்து பாதுகாதேவி பெருமாள் எங்க இருந்தாலும் சரி, ராஜ்யத்துல இருந்தாலும் சரி, காட்டுல இருந்தாலும் சரி, அவருடைய திருவடியை காப்பாற்றும் பொறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உணர்ந்து என்ன பண்றா அப்படின்னாக்கா, அந்த பாதுகாதேவி இந்த லோகத்துல ஒரு இடத்துல கூட ஒரு சத்ரு கூட இல்லாம ஒரு நிலையை உண்டு பண்ணினாலாம் பாதுகாதேவி. அந்த மாதிரி நம்முடைய ஆச்சாரியர்கள் என்ன பண்ணுவா அப்படின்னாக்கா எல்லா ஜனங்களுக்கும் பெருமாளத்துல பிரீத்தியை உண்டு பண்ணினார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உட்கருத்து கொண்ட அந்த 158வது ஸ்லோகத்தை நாம கடைசியா பார்த்து முடிஞ்சிருது. அது தொடர்ந்து இன்றைய தினம் நாம மூன்று ஸ்லோகங்களை பார்க்க போறோம். முதல்ல ஸ்லோக நம்பர் 159வது ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன, பிரதிபதார்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம அனுபவிக்கலாம். பாருங்க, ஸ்லோகம் என்ன? ராமம் துவயா விரஹிதம் பரதம் ச தேன த்ராதும் பதாவனி ததா யதபூத் பிரதீதம் ராமானுஜஸ்ய தவசாம்ப ஜகத் சமஸ்தம் ஜாகர்த்தி தேன ஜாகர்த்தி தேன கலு ஜாகரண விரதேன. ராமம் துவயா விரஹிதம் பரதம் ச தேன த்ராதும் பதாவனி ததா யதபூத் பிரதீதம் ராமானுஜஸ்ய தவசாம்ப ஜகத் சமஸ்தம் ஜாகர்த்தி தேன கலு ஜாகரண விரதேன அப்படிங்கிற இந்த 159வது ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்னவாக இருந்துருக்கு? ஸ்லோகம் நம்பர் 159 அர்த்தமானது என்ன இருக்குடாக்கா, ராமனுடைய திருவடிகளை அந்த பாதுகாதேவி எப்படி பாதுகாத்துன்னு இருக்கா தெரியுமா? ஒரு தாயை போல. அம்மா எப்படி தன் மகனை பாதுகாப்பாலோ அத போல அந்த ராமனுடைய திருவடிகளை அவனது தாய் போல பாதுகாக்கக்கூடிய பாதுகையே. என்ன அர்த்தம்? சாட்சாத் பாதுகாதேவி ராமனுடைய அம்மா மாதிரி இருந்துட்டு அவனை பாதுகாத்துட்டு இருக்கா. அப்பேற்பட்ட பாதுகையே, இங்க பாருங்க, இப்போ பாதுகாதேவி உன்னை பிரிந்த அந்த ராமனை, உன்னை பிரிஞ்சிருக்கா இல்லையா அந்த ராமனை, அந்த ராமனை இப்போ நீ அவனோட இல்ல. ஏன்னா ராமன் கானகத்துல இருக்கான், நீ இங்க அயோத்தியால ஆட்சி பண்ணிட்டு இருக்க. இப்படி ராமனை விட்டு பிரிஞ்சிட்ட. இதற்கு முன்னாடி எப்படி இருந்துட்டு இருந்த? ராமனை பாதுகாக்கக்கூடிய ஒரு தாய் போல இருந்துட்டு இருந்த இல்லையா? அப்படி உன்னை பிரிந்த அந்த ராமனை இப்ப யார் பாதுகாத்துட்டு இருக்கா தெரியுமா? லக்ஷ்மணன். எப்பவுமே இல்லையா, ராமானுஜஸ்ய தவச்சாம்ப சமஸ்தகத்தம் ஜெகத் சமஸ்தம். என்னக்கா, லக்ஷ்மணன் எப்போதுமே விழித்துக்கொண்டு ராமரை பாதுகாக்கணும் அப்படிங்கிற விரதத்தை மேற்கொள்ள ஆரம்பிச்சுட்டான். அதே மாதிரி பண்ணிட்டு இருக்கான். யாரு? லக்ஷ்மணன். லக்ஷ்மணன் என்ன பண்றான்? ராமனை எப்பவுமே பாதுகாப்பா காத்துட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, ஒரு விரதத்தை யார் இப்ப மேற்கொண்டு இருக்கா? லக்ஷ்மணன் மேற்கொண்டு ஒரு விரதத்தை கொண்டு இருக்கான். அந்த மாதிரி ராமனை பிரிந்த அந்த பரதனையும் நாட்டையும் இல்லையா எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நீ என்ன பண்ற? நீ உறுதியா இருந்துட்டு இருக்க. ராமரை பாதுகாக்கிறதுக்கு லக்ஷ்மணன் அங்க விரதம் பூண்டிருக்கான். இங்க பரதனையும் நாட்டையும் காப்பது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீ உறுதியா பண்ணிட்டு இருக்க. இதனால அந்த உலகங்கள் அனைத்தும் மிகவும் பாதுகாப்பாக உள்ளன அப்படிங்கிற மாதிரி சொல்ற. ரெண்டு விஷயம், அங்க ராமனும் பாதுகாப்பா இருந்துட்டு இருக்கான், ராமனை பாதுகாக்கிறது அப்படிங்கிற விஷயத்த யார் விரதமாக மேற்கொண்டு பண்ணிட்டு இருக்கா? லக்ஷ்மணன் பண்ணிட்டு இருக்கான். இங்க ராமனை பிரிந்து வாடக்கூடிய பரதனையும் அயோத்தியா நாட்டு ஜனங்களையும், அதாவது அந்த ராஜ்யத்தையும் நாட்டையும் காப்பாத்தணும் அப்படிங்கிற உறுதியை நீ மேற்கொண்டு இருக்க. அப்படி உன்னால் நடத்தக்கூடிய இந்த ராஜ்யமானது இந்த உலகங்கள் அனைத்தையும் மிகவும் பாதுகாப்பா வச்சுட்டு இருந்தது. இந்த பாதுகாப்பா இருக்கிறதுக்கு என்ன காரணம்? நீ இந்த நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கறதான் காரணம் அப்படிங்கிறதாக இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிற ராமனுடைய திருவடிகளை பாதுகாக்கக்கூடிய பாதுகாதேவி. இப்போ உன்னை பிரிந்த ராமனை லக்ஷ்மணன் பாதுகாத்துட்டு இருக்கான். அதே மாதிரி ராமனை பிரிந்து உள்ள பரதனையும் அந்த நாட்டையும் நீ உறுதியா பாதுகாத்துட்டு இருக்க. இதனால என்னன்னாக்கா இந்த உலகங்கள் அனைத்தும் மிகவும் பாதுகாப்பாக உள்ளன அப்படிங்கிற விஷயத்த இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார் சுவாமி தேசிகர் இல்லையா? என்ன ஸ்லோகம்? ராமம் துவயா விரகிதம் பரதம் ச தேன திராதும் பதாவணி ததா யதபூத் பிரதீதம் ராமானுஜஸ்ய தவசாம்ப ஜெகத் சமஸ்தம் ஜாகர்த்தி தேன கலு ஜெகதவிரதேன அப்படிங்கிறது ஸ்லோகம். என்ன பாருங்க, ஒரு ஒரு பதத்துக்கு அர்த்தம். அம்ப, அம்பனா தாயாரான அம்மாவாக இருக்கக்கூடிய பாதாவணி, நாம எம்பெருமானுடைய திருவடியை காப்பாற்றக்கூடிய பாதாவணி, ஏ பாதுகையே, துவயா, துவயானா என்ன? உன்னாலே, விரகிதம், விரகிதனா பிரிந்திருக்கக்கூடிய, ராமம், ராமம்னா யாரு? ஸ்ரீராமனையும், தேன அந்த ராமனாலே, விரகிதம் இப்போ ராமனை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய அந்த பரதம் ச பரதரையும், திராத்தும், திராத்தும்னா என்ன? காப்பாற்றுவதற்கு, ததா அந்த சமயத்துல, ராமானுஜஸ்ய நம லக்ஷ்மணனுக்கும், தவச்ச உனக்கும் என்ன இருக்குன்னா எது யாதொரு ஒரு விஷயத்தை விழித்துக் கொண்டிருக்கிறது என்ற விரதமானது சதா சர்வகாலம் விழித்திருந்து அவளை பாதுகாக்கணும் அப்படிங்கிற விரதத்தை இப்ப ரெண்டு பேர் பண்ணிட்டு இருக்கா. யாரு? ராமனை பாதுகாக்கக்கூடிய விரதத்தை மேற்கொண்டிருக்கக்கூடியது லக்ஷ்மணன். ராமனை பிரிந்து இருக்கக்கூடிய பரதனையும் நாட்டையும் பாதுகாக்கக்கூடியவர்களை விழித்துக் கொண்டு பாதுகாக்கணுங்கிற விரதத்தை மேற்கொண்டது நீ. இப்படி அபூத் ஆயிற்றோ, அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கோ அப்படிங்கிற மாதிரி அவர் கருதுற. தேன ஜாகிரத விரதேன கலு, அந்த விழித்துக் கொள்கிறது என்ற விரதத்தினாலே சமஸ்தம் ஜெகது, இப்படி ரெண்டு பேரும் போட்டி போட்டு அந்த விரதத்தை மேற்கொண்டதுனால சமஸ்தம் ஜெகது, இந்த எல்லா உலகங்களும் எப்படி இருக்கு? ஜாகர்த்தி, ஜாக்கிரதையா இருக்கிறதா. அதாவது தொந்தரவே இல்லாமல் இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இங்க அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். அதற்கு காரணம் நீங்க ரெண்டு பேர் தான். எம்பெருமான பரதன் லக்ஷ்மணன் பாதுகாத்துன்னு இருக்கான் ஒரு விரதம் மேற்கொண்டு. ராமனை பிரிந்திருக்கக்கூடிய பரதனைய நாட்டை நீ விரதம் மேற்கொண்டு பாதுகாத்துட்டு இருக்க. அதனால இந்த லோகத்துல எந்தவித பயமும் இல்லாம தொந்தரவும் இல்லாம சௌக்கியமான ஒரு நிலையானது இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த 159வது ஸ்லோகம்ல காண்பிச்சு கொடுக்கிறார். ராமம் துவயா விரகிதம் பரதம் ச தேன திராதும் பதாவணி ததா யதபூத் பிரதீதம் ராமானுஜஸ்ய தவசாம்ப ஜெகத் சமஸ்தம் ஜாகர்த்தி தேன கலு ஜெகதவ்ரதேன அப்படிங்கிறதானது இந்த 159வது ஸ்லோகம். தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 160வது ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்னன்றதை பார்க்கலாம். பாருங்க. அந்தப்புரே பரிஜனைஹி சமயோபயாதைஹி அபியர்ச்சிதா பவசியா வினயோபபன்னைஹி சாகோசலேஸ்வர பதாவணி பூபதீனாம் சங்கட்டனம் மகுட பங்கிபிஹி அன்வபூஸ்த்வம். அந்தப்புரே பரிஜனைஹி சமயோபயாதைஹி அபியர்ச்சிதா பவசியா வினயோபபன்னைஹி சாகோசலேஸ்வர பதாவணி பூபதீனாம் சங்கட்டனம் மகுட பங்கிபிஹி அன்வபூஸ்த்வம் அப்படிங்கிறது 160வது ஸ்லோகம். இந்த 160வது ஸ்லோகத்துடைய அர்த்தம் என்னன்னாக்கா, இப்போ கோசல தேசத்தினுடைய ராஜாவாகிய ராமனுடைய திருவடிகளை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, ஒரு ஒரு தடவை பாருங்க, அந்த பாதுகாதேவிய சுவாமி தேசிகன் கூப்பிடும்போது அழகா கூப்பிடுறார் இல்லையா? ஏன்னா எல்லாம் பாதுகாதேவி சொல்ற மாதிரிதான் அமைஞ்சிருக்கு இந்த ஸ்லோகங்கள்லாம். இப்ப என்ன சொல்றார்? கோசல தேசத்தின் ராஜாவாகிய ராமனின் திருவடிகளை காப்பாற்றும் பாதுகையே. இதற்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தார்? அவருக்கு எம்பெருமானுடைய திருவடியை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, உயர்ந்த ரத்தன கற்களால் இழைக்கப்பட்ட பாதுகாதேவியே, இந்த மாதிரியா சொல்லிட்டே வந்தார் இல்லையா? இப்ப பாருங்க, கோசல தேசத்தின் ராஜாவாகிய ராம், ஒரு விசேஷணங்களை கூட்டிகிட்டே போறார். ராமனுடைய திருவடிகளை காப்பாற்றும் பாதுகைன்னு சொன்னா போறாதா? என்ன சொல்றார் பாருங்க, கோசல தேசத்தின் ராஜாவாகிய ராமனின் திருவடிகளை காப்பாற்றும் பாதுகையே, நீ என்ன பண்றனாக்கா, இந்த அந்த புறத்தில் உள்ள நேரம் இல்லையா, ராஜாக்கள் எப்பவுமே இந்த அந்த புறத்துல இருப்பாளாம். அப்படி இப்போ இந்த நாட்டை ஆண்டு இருக்கிறது யாரு? பாதுகாதேவி தான் நாட்டை ராஜ்யம் பண்ணிட்டு இருக்கா, ஆட்சி பண்ணிட்டு இருக்கா. அப்படி ராஜ்யத்துல இருக்கக்கூடிய நீ என்ன பண்ணிட்டு இருக்க? அந்த புறத்தில் உள்ள நேரங்களில் அந்த சமயத்துல அங்க உள்ள வேலையாட்களால் என்ன பண்றானாக்கா மிகவும் மரியாதையுடன் நடத்தப்படுகிறாயா. உன்னை எப்படி பாத்துக்கிறா தெரியுமா அந்த வேலையாட்கள்லாம்? அங்க இருக்கக்கூடிய வேலையாட்கள்லாம் உன்னை ரொம்ப மரியாதையோட நடத்தப்படுகிறா. அவ்வளோ மரியாதை ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு உன்னை வந்து உனக்கு என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னாக்கா கைங்கரியங்களை பண்ணிட்டு இருக்கா. அப்படி நடத்தக்கூடிய நீ சிம்மாசனத்தில் வந்து அமர்ந்தவுடன் என்ன ஆகுதுனாக்கா பல அரசருடைய கிரீடங்கள் உன் மீது இடித்தபடி தலை சாய்த்தபடி நிற்கின்ற ஒரு கம்பீரமான ஒரு நிலையில நீ இருந்துட்டு இருக்க. எல்லாரும் வந்து பாதுகாதேவி சிம்மாசனத்தில் இருக்கும் பொழுது அந்த பாதுகாதேவனுடைய திருப்பாதங்கள்ல எல்லாரும் வந்து தன்னுடைய தலையை சாய்த்தபடி அவளுடைய கிரீடங்கள் உன்மீது இடித்தபடி அப்படி தலையை சாய்ச்சின்னு இருக்காளாம் இல்லையா, நமஸ்காரம் பண்ணிட்டே இருக்கா. அப்படி இருக்கக்கூடிய ஒரு விஷய நிலையில நீ எப்படி இருந்துட்டு இருக்க தெரியுமா? கம்பீரமாக இருக்கின்றாய். அப்படி எல்லாருடைய அந்த மகுடங்களா இருக்கு இல்லையா, அது எல்லாம் உன்மேல் இடித்தபடி இருக்குன்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா அந்த மாதிரியான ஒரு நிலையில எல்லாரும் வந்து அவளுடைய தலையை சாய்த்தபடி இருந்துருக்காள். யாரு? மற்ற ராஜாக்கள். அப்பேற்பட்ட விஷயத்துல நான் என்னால பார்க்க முடியுது. அப்படி கம்பீரமா நீ இருந்துருக்கன்னு பாதுகாதேவி வர்ணனை பண்ற. அந்தப்புரே பரிஜனைஹி சமயோபயாதைஹி அபியர்ச்சிதா பவசியா வினயோபபன்னைஹி சா கோசலேஸ்வர பதாவணி பூபதீனாம் சங்கட்டனம் மகுட பங்கிபிஹி அன்பபூஸ்வம் அப்படிங்கிறது 160வது ஸ்லோகம். பாருங்க பிரதிபதார்த்தம். கோசலேஸ்வர, நாம கோசலேஸ்வர கோசல தேசத்திற்கு ராஜாவான ஸ்ரீராமனுடைய பதாவணி திருவடியை காப்பாற்றும் பாதுகையே, யாதொரு நீ அந்தப்புரே நம்ம அந்தப்புறத்தில் சமய அந்த அந்தப்புறத்தில் இருக்கக்கூடிய சமயங்களில் உபயாதைஹி வந்திருக்கிறவர்கள் என்ன பண்றா தெரியுமா? வினயோபன்னைஹி வணக்கத்தோடு கூடியவர்களுமான அப்படி ஒரு மரியாதையை கொடுத்துட்டு இருக்கா. உனக்கு நமஸ்காரம் பண்ணது பண்ணியபடியே இருந்துட்டு இருக்கா இல்லையா? அதே மாதிரி பரிஜனைஹி, பரிஜன யாரு? அந்த வேலையாட்களாலே அபியர்ச்சிதா பூஜிக்கப்பட்டவர்களாக பவசி நீ ஆகின்றாயோ. சா அப்படிப்பட்ட துவம் நீ பூபதீனாம் இல்ல மற்ற ராஜாக்களுடைய மகுட மகுடன கிரீடங்களுடைய பங்கிபிகி வரிசைகளோடு சங்கட்டனம் நம்ம அந்த உரைதலை அன்பபூஹு அனுபவித்தாய். அப்படி அந்த பாதுகாதேவி மீது எல்லாருடைய எல்லா ராஜாக்களுடைய அந்த தலையில இருக்கக்கூடிய மகுடங்களானது உன் மீது உரசியபடி எல்லாரும் உனக்கு பணிவிட பண்ணிட்டு இருக்கா. வேலையாட்கள்லாம் உனக்கு நல்லபடியா நமஸ்காரம் பண்ணியதோட நல்ல மரியாதையா நடந்துட்டு இருக்கா. அப்பேற்பட்ட ஒரு நிலையை நீ என்ன பண்ற தெரியுமா? அன்பபூஹு அனுபவித்தாய் அப்படிங்கிற மாதிரி பாதுகாதேவியை பார்த்து சொல்ற. அந்தப்புரே பரிஜனைஹி சமயோபயாதைஹி அபியர்ச்சிதா பவசியா வினயோபபன்னைஹி சாகோசலேஸ்வர பதாவணி பூபதீனாம் சங்கட்டனம் மகுட பங்கிபிஹி அன்வபூஸ்துவம் அப்படிங்கிறது 160வது ஸ்லோகம். அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 161வது ஸ்லோகம்.
அது என்ன ஸ்லோகம், அதற்கு என்ன தாத்பரியம் அப்படிங்கறத பார்க்கலாம். பாருங்க. பிராப்யாதிகாரமுச்சிதம் புவனஸ்ய குப்த்யை பத்ராசனம் பரதவந்திதமாஸ்ரயந்த்யா மத்தியே அவதீர்ணமிவ மாதவ பாதரக்ஷே மாதஸ்த்வயாபி மனுவம்ச மகீபதீனாம். பிராப்யாதிகாரமுச்சிதம் புவனஸ்ய குப்த்யை பத்ராசனம் பரதவந்திதமாஸ்ரயந்த்யா மத்தியேவதீர்ணமிவ மாதவ பாதரக்ஷே மாதஸ்த்வயாபி மனுவம்ச மகீபதீனாம் அப்படிங்கிறது 161வது ஸ்லோகம். தொடர் வரிசையில நம்ம அதிகார பரிகிரக பத்ததின்னு சொல்லக்கூடிய ஆறாவது பத்ததியில இந்த ஸ்லோகங்களை அனுபவிச்சுருக்கோம். பெரிய ஆச்சரியமான விஷயம். சுவாமி தேசிகன் கொடுத்த இந்த அற்புதமான கிருதி. இந்த கிருதியை வாசிக்கிறது அப்படிங்கனாக்கா பெரிய பாக்கியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் நம்மளால வாசிக்க முடியும். அப்பேற்பட்ட உன்னதமான சுவாமியினுடைய இந்த கிருதியை நாம வாசிச்சுட்டு இருக்கோம். பிரஸ்தாவ பத்ததி, சமாக்கியா பத்ததி, பிரபாவ பத்ததி, சமர்ப்ப பத்ததி, சமர்ப்பண பத்ததி, பிரதிப்பிரஸ்தான பத்ததி, அந்த 5 பத்ததிகளை முடிச்சுட்டு ஆறாவது பத்ததியாக இருக்கக்கூடிய அதிகார பரிகிரக பத்ததி சொல்லக்கூடிய அந்த பத்ததியில பார்த்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை நாம இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கோம் கிரமமா. அந்த ரீதியில இந்த 161வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்னன்னாக்கா, பாதுகாதேவி மறுபடியும் கூப்பிடுறார் சுவாமி தேசிகன், தாய் போன்ற பாதுகையே இல்லையா, இந்த உலகத்தை காப்பாத்துறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக உன்னை நியமிச்சது யார் தெரியுமா? ஸ்ரீ ராமச்சந்திரன். ராமபிரான் இந்த உலகத்தை நீ பாதுகாக்கணும் அப்படிங்கிறதாக ஒரு விஷயத்தை உன்னிடத்துல கொடுக்கப்பட்டு ராமன் நியமிச்சான். அப்படி நீ ராமனால நியமிக்கப்பட்டாய். மேலும் பாருங்கோ, பரதனால என்ன பண்ற, நீ ஆராதிக்கப்பட்டு இந்த சிம்மாசனத்துல அமர்ந்துட்டு இருக்க. இப்படி அந்த விஷயத்தை நாம பார்க்கும் பொழுது இந்த மனு அப்படிங்கிற குலத்துல ஒரு பெரிய உதித்த ஒரு பேரரசி போல நீ இருந்துட்டு இருக்க. அது மாத்திரம் இல்ல, பொதுவா இந்த ராஜாக்கள் அப்படின்னா அந்த ராஜாக்கள்ல வரக்கூடிய ராஜாக்கள் பொருத்தமானவர்களாக இருந்தா மாத்திரமே தான் அந்த சிம்மாசனத்தை அலங்கரிக்க முடியும், வேற யாராலையும் அலங்கரிக்க முடியாது. அப்படி அப்பேற்பட்ட அந்த மனு வம்சம்னு சொல்லக்கூடிய சூரிய வம்சத்துல நீ வந்து ஒரு பேரரசியா உட்கார்ந்துட்டு இருக்க அப்படின்னாக்கா, பரதனால ஆராதிக்கப்பட்டு இருக்க அப்படின்னாக்கா, ராமனால நீ வந்து இந்த உலகத்தை காப்பாற்றும் பொருட்டு நியமிக்கப்பட்டுள்ளாய் அப்படின்னாக்கா, அந்த அரியணையில் அமர்வதற்கு நீ பொருத்தமானவளே அப்படிங்கிற மாதிரி சுவாமி கொண்டாடுறார்.
அது சாதாரண அரியணையா? எப்பேற்பட்ட சிம்மாசனம்! அந்த சிம்மாசனத்துல அமர்றது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. பொருத்தமானவர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா தகுதியானவர்கள் மாத்திரமே தான் அமர முடியும். அப்பேற்பட்ட ஒரு நிலையில ஸ்ரீ ராமபிரான் உன்னை நியமிச்சிருக்கார். பரதாழ்வார் உன்னை சிம்மாசனத்துல அமர்த்தி உனக்கு ஆராதனை பண்ணிட்டே வந்துட்டு இருக்கார். அப்பேற்பட்ட அந்த வம்சத்துல அநேக ராஜாக்கள் வந்திருக்கா. நீ எப்படி இருந்திருக்க தெரியுமா? ஒரு பெரிய பேரரசி மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க. அப்படி அமர்ந்துட்டு இருக்கிறது பொருத்தமானதாக இருக்கு. எல்லா விஷயமும் பொருத்தமா அமையாது. ஆனா உனக்கு இந்த விஷயம் எப்படி இருக்கு தெரியுமா? பொருத்தமா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சுவாமி தேசிகன் அந்த பாதுகாதேவிய அப்படி கொண்டாடுறார் இல்லையா? இந்த அரியணையில் அமர்வது பொருத்தமே அப்படிங்கிற மாதிரி இங்க கொண்டாடுறார். பிராப்யாதிகாரமுச்சிதம் புவனஸ்ய குப்தியை பத்ராசனம் பரதவந்திதமாஸ்ரயந்தியா மத்யேவதீர்ணமிவ மாதவ பாதரக்ஷே மாதஸ்துவயாபி மனுவம்ச மகீபதீனாம். சாதாரண வம்சமா அந்த சூரிய வம்சம்ன்றது? அதுல அமர்றதுக்குன்னு ஒரு தகுதி வேண்டாமா? பொருத்தமான ஒரு நிலை வேண்டாமா? அந்த நிலையானது உனக்கு எல்லா விதத்திலும் பொருந்தி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா சொல்றார். ஏ மாதா, தாயாக இருக்கக்கூடிய மாதவ பெருமாளுடைய பாதரக்ஷே பாதுகையே, உச்சிதம், உச்சிதம் எனது தகுந்ததான அதிகாரம், அதிகாரம் எனது பட்டத்தை பிராபிய அடைந்து புவனஸ்ய லோகங்களுடைய குப்தை காப்பாற்றுவதன் பொருட்டு, இந்த லோகத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக நீ அமர்ந்துருக்க இல்லையா, அது பரதராலே வந்திதம் சேவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பத்ராசனம் அந்த சிம்மாசனத்தை ஆஸ்ரயந்தியா நீ அடைந்திருக்கக்கூடிய துவயாபி உன்னாலேயும், நிறைய பேர் அதுல அமர்ந்துட்டு ஆட்சி பண்ணி இந்த மக்களை பாதுகாத்துட்டு இருக்கா. அந்த வரிசையில உன்னால கூட துவயாபி உன்னாலேயும் மனுவம்ச மகீபதீனாம் அந்த மனுவம்சத்து ராஜாக்களுடைய மத்தியே அவளுக்கு நடுவுல நீ எப்படி இருக்க தெரியுமா? அவதீர்ணமிவ அவதரிக்கை போல இருந்துருக்கான்னு சொல்றார். நிறைய ராஜாக்கள் வந்திருக்கா, ஆனா இப்போ இவ வந்து அமர்றது எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, சாட்சாத் நீ உட்கார்ந்து இருக்கிறது அதாவது பேரரசி போல இருந்துட்டு இருக்க. சாதாரண நிலையில பேரரசி வந்து உதித்தது போல ஒரு நிலையில் நீ காணப்படுகிறாய் அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகத்துல அழகா கொண்டாடுறார் பாதுகாதேவிய. பிராப்தியாதிகாரமுச்சிதம் புவனஸ்ய குப்தியை பத்ராசனம் பரதவந்திதமாஸ்ரயந்தியா மத்யேவதீர்ணமிவ மாதவ பாதரக்ஷே மாதஸ்துவயாபி மனுவம்ச மகீபதீனாம் அப்படிங்கிறதாக இன்றைய தினம் நாம 3 ஸ்லோகங்களை இந்த வகுப்புல அனுபவிச்சோம். என்னென்ன ஸ்லோகங்கள்? ஸ்லோக நம்பர் 159, 160 மற்றும் 161 இந்த மூன்று ஸ்லோகங்களை நாம பார்த்தோம். என்ன ஸ்லோகங்கள்? மறுபடியும் ஒரு தடவை படிக்கிறேன் பாருங்க. ராமம் துவயா விரஹிதம் பரதம் ச தேன த்ராதும் பதாவணி ததா யதபூத் பிரதீதம் ராமானுஜஸ்ய தவ சாம்ப ஜகத் சமஸ்தம் ஜாகர்த்தி தேன கலு ஜாகரண விரதேன அந்தப்புரே பரிஜனைः சமயோபயாதைः அபியர்ச்சிதா பவசி யா வினயோபபன்னைः சாகோசலேஸ்வர பதாவணி பூபதீனாம் சங்கட்டனம் மகுட பங்கிபிः அன்வபூஸ்த்வம் பிராப்யாதிகாரமுச்சிதம் புவனஸ்ய குப்த்யை பத்ராசனம் பரதவந்திதமாஸ்ரயந்த்யா மத்யேவதீர்ணமிவ மாதவ பாதரக்ஷே மாதஸ்துவயாபி மனுவம்ச மகீபதீனாம் அப்படிங்கிற மூன்று ஸ்லோகங்களை இன்றைய தினம் நாம அனுபவிச்சோம். ஸோ நடந்து முடிஞ்ச இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் விடாம நீங்க பாராயணம் பண்ணிட்டே வாங்கோ. இல்லைன்னா சீக்கிரமா நமக்கு மறந்துடும். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விஷயத்தை கத்துக்கிறோம். மறதி அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம். நமக்கு சுலபமா அந்த மறதியானது ஏற்படும். மறக்காம இருக்கணும்னா நம்ம எப்பெல்லாம் அவகாசம் கிடைக்கிறதோ அப்பெல்லாம் நீங்க உட்காந்து அதை ஸ்ரத்தையா பாராயணம் பண்ணுங்க. பிகினிங்ல இருந்து ஆரம்பிச்சு எது வரைக்கும் நடந்திருக்குமோ அது பரியந்தம் தாசன். ஸோ இன்றைய தினத்திற்கான அவகாசம் ஆயிடுத்து. அடுத்த வகுப்புல நாம பார்க்கலாம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதः.
धन्यवादाः स्वामिन्. धन्यवादाः स्वामी.
धन्यवादः स्वामी.
Thank you.